ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்திங்க, தமிழ் மக்கள் சிறப்ப சொல்லும் பெருமையான ஆராத்திங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
கோபிநாத் மச்சான பாசமாக அழைக்கிறோம். கோபி
ஏய், என்னடா சொல்றா?
மச்சானா நீ பேசுறதா மாமான் இருப்பான்.
போட்டு சுட்டு போட்டு வந்த பாசமான எங்க மச்சான். வாழையடி வாழையாக உங்க குளம் தலைக்க வேணும், 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும். இந்த வெளித்தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனச போல, இந்த வெளித்தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனச போல.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
போல அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி இறங்க மச்சான் தங்க காசு.
காசு இல்லப்பா, காசு காசு.
டெபிட் கார்டு தரீங்களா, கிரெடிட் கார்டு தரீங்களா, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மச்சான். மறக்காம பின் நம்பர் மட்டும் சொல்லிட்டு போங்க மச்சான்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்ல.
தமிழ்நாடே அண்ணேன்னு சொல்ற ஒருத்தனை முத முறையா மச்சான்னு சொல்லிட்டீங்களாம்மா. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க பின் நம்பர் சொல்லிட்டு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ ஏதோ ஒன்னு கொடுத்தா போதும்.
இஎம்ஐ நம்பர் வேணா சொல்லட்டுமா?
மச்சான் வயலட் கலர் நோட் குடுக்குறீங்க, ஒரு கிரீன் கலர் நோட் கொடுத்தா பரவாயில்ல.
எல்லாத்துலயும் காந்தி தாமா இருக்காரு.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
போட்டா இந்தாமா இந்தாமா வச்ச மொத போட்டு வச்சுக்க, இந்தா வச்சுக்க. புடி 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 புடி.
மச்சான் அப்ப எனக்கு
உங்க இல்லாமல
ஏன் எப்படி காசு? சலூன் கடைக்காரன் சட்டையை கட்டி போட்டுருந்தான். லைட்டா உள்ள கையை விட்டு ஒரு 500 சிக்கிச்சு.
இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் கணவன் மனைவி, இந்த மனைவிமார்களுடைய தங்கச்சிங்க மச்சனச்சிங்க அந்த பக்கம் இருக்காங்க இல்லையா?
இப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் இருக்கக்கூடிய உங்களுடைய மச்சனச்சிகள் அவங்க அக்காவை பத்தி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு கரெக்டா உங்க அத்தா பதில் சொன்ன மைக் கொடுங்க.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா இல்ல ஜிஜுன்னு கூப்பிடு.
ஜீஜுவா?
ஹிந்தி லாங்குவேஜ்ல அவங்கள அப்படி சொல்லு.
என்னடி சொல்ற நீ? என்ன சொல்ற?
ஜீஜுட்ட உங்க அக்காவை பத்தி கேட்கணும்.
அவங்களோட ஸ்கூல் டேஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க பேரு.
அதெல்லாம் கரெக்டா அடிப்பாங்க பாரு. சொல்லுங்க.
அப்படி பண்ற நான் ஹெல்ப் பண்ண வந்தேன்.
அதுல நீங்க கவனிக்கணும், நீ எப்படி ஜீஜுன்னு சொல்லி அது மாதிரி ஐஸ்வர்யாவை ஐஷுங்கிறாரு.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா நாசமா போயிருவடா.
எங்க அக்கா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அவ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவா?
என்னை தூக்கி போட்டு அடிப்பா.
அவர் உங்களை பார்த்தாரானே?
அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு.
அதுக்காண்டி அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு.
சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
விரும்பி சாப்பிடுற ஒரு ஐட்டம்
ஃபிஷ் நல்லா சாப்பிடுவாங்க.
ஃபிஷ் சாப்பிடுவா. அவளுக்கு அதை விட தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஃபிஷ்ஷா தயிர் சாதமா ஏதாவது ஒரு கரெக்டாக மைண்ட் மனைவிட்ட கொடுங்க.
ஆக்சுவலா கர்ட் ரைஸ் தான்.
ஏங்க எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில.
அக்காக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல உங்களோட பாப்பாவை அக்காக்கு ரொம்ப பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னதான்
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சு ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டம்.
அவரை தான் பிடிக்கும்.
பிள்ளைய விட
எனக்கு இவர் தான் ஃபர்ஸ்ட் பேபி. அப்புறமா தான் இவர் மூலியமா வந்ததுதான் என்னோட குழந்தை.
ஓ, இது பேபி, இந்த பேபியால கிடைச்சதுதான் அந்த பேபி.
உனக்கு மாப்பிள அதெல்லாம் இல்ல மாப்பிள, அதெல்லாம் ஏதாவது வேற ஏதாவது ட்ரிக் வச்சு.
என்ன பிடிக்குமா, அவங்க வைஃப பிடிக்குமா, இல்ல அவங்க குழந்தைய?
ஏமா இந்த ஒரு கேள்வியை கேட்கவே கூடாதேமா. இது என்னமா லாஜிக்? என்ன பிடிக்குமா உன் பொண்டாட்டி பிடிக்குமா எப்படி கேட்க முடியும்?
இல்ல சார், ஷோவோட பேரே வம்பிழுக்கும் மச்சினிச்சி தானே.
அப்புறம் என்ன அது இது?
அந்த ஆப்ஷன்லயே வைக்கலனாலும் அவர் வந்து அவளதான் சொல்லியிருப்பாரு.
அது ஃபன்னுக்கு சொல்றது.
உண்மையாவே அதுதான் சொல்வாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
தொடக்கிறேன்னு தொடச்சு சமத்தியா ஒரு அடி வாங்கினான். எங்க வாங்கினான்? தரமா இன்னொரு கேள்வி வச்சிருக்கேன், சொல்லுங்க.
நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா. இதுக்கு போய்
இன்னொரு பக்கம் இருக்கு, மாப்பிள்ளைக்கு மறைச்சு உடச்ச பல்ல வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அதான் சொன்னேன்.
இல்ல, லைட்டா உடைஞ்சிச்சு.
அதான் நல்லா ஸ்லாண்டிங்கா உடைஞ்சுன்னு சொல்லிட்டு இப்ப என்ன?
ஒரே ஒரு பல்லுல லைட்டா உடைஞ்சிச்சு.
பிளான் எனக்கு தெரியும்டா, கொண்டு விடுவேன் வா.
சொல்லுங்கம்மா, என்ன பனிஷ்மெண்ட்?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க.
அதுக்கே அக்கா கேக்குறீங்க?
அவ ஏதோ இப்படி இப்படி நம்பியார் மாதிரி பண்றா.
மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
அவ வந்து அவளுக்கு கடிக்கிறனா ரொம்ப பிடிக்கும். கடிச்சு
கடிச்சா உடஞ்சிரும்ல.
உடையாது உடையாது, கவலைப்படாதீங்க.
பரவாயில்ல, மறுபடியும் போட்டுக்கலாம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அக்கா எதை பார்த்து ரொம்ப பயப்படுவா?
சுத்தமா பயம் இல்ல.
ஒரு விஷயம் இருக்கு, அது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சிருக்காதுன்னா அப்புறம் எதுக்கு கேக்குறேன்?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆக்சுவலி நீங்க லவ் மேரேஜ் இல்ல, தெரிஞ்சிருக்கணும்ல உங்களுக்கு.
லவ் மேரேஜ் வேறயா?
அதுக்கேண்டா நீ இவ்வளவு சடப்பா பேசுற?
நாங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்தா அவளுக்கு பிடிக்காது. சோ நான் அவர் கூட இப்போ ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஏமா அவருக்கு தண்டனை கொடுக்க சொன்னா உங்க அக்காக்கு தண்டனை கொடுக்குறீங்க?
சொன்னா வெக்க கேட்டு சொல்லலண்டா மான கேட்டு.
இதை ஃப்ரேம் பண்ணி மாட்டிடுமா? நல்லா தான் இருக்கு. இல்லம்மா நல்லா இருக்கு.
இல்ல, நான் இப்பவே டெலீட் பண்றேன்.
டெலி ஏய், நீ கையறா போட்டோ எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு.
லேசா கையில உரசுனதுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது உனக்கு? தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
எடுக்கணும்னு கேட்டீங்க, அனுப்பணும்னு நீங்க அப்ப
எடுத்தாச்சு, அவ்வளவு. அத சொல்லல. இன்னும் பாருங்க சார், என்ன இது வெறுப்பேத்தணும்னே பக்கத்துல பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்காங்க.
கேட்கணும். இதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் யாரும் இருக்க கூடாது. கோ.
பைக் டிராவல் அவளுக்கு பிடிக்காது, ரொம்ப பயப்படுவா. இறங்க அந்த ஸ்பாட்டுக்கு போற வரைக்கும் உள்ள பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எங்க மாமா வந்து டார்லிங் கூப்பிடணும் என்ன.
யாருமே தண்டனை எல்லாம் கொடுக்கல. இதுங்களுக்கு என்ன ஆசையோ அது.
என்ன கொந்தளிச்சாதீங்க, என்ன பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், இப்படி கூப்பிட்டது இல்லை இது வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன். சொல்லு டார்லிங்.
ஐயோ
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே.
வாட்ஸ்அப்ல ஒரு கவிதை எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க சார்.
யாருக்கு?
அக்காக்கு.
அக்கா அனுப்பி. அதை நீ ஏன் படிச்ச?
அதை படிச்சதால சார் கேட்டு
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
சொல்லுவாங்க.
அக்காக்கு ஞாபகம் இருக்கான்னு கேப்பா. அவர் என்ன கவிதை எழுதி அனுப்பினார் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு?
எனக்கே ஞாபகம் இல்லை சார். எனக்கு ஞாபகம் இருக்கு சார்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கு? சொல்லுங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
கைபேசியில் தருமுத்தம் கன்னத்தில் சேராது, எண்ணத்தில் தோன்றியதை எழுத்தில் முடித்திடவா, கன்னத்தில் கொடுத்துவிட கொஞ்சம் பொறுத்திடவா, காத்திரு வருகிறேன் கன்னத்தில் தருகிறேன்.
அதாவது
அதே
கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
மேக்ஸிமம் அத்தானுக்கு அன்பா நிறைய சாப்பிட வைக்கணும், சரியா?
அவ ஊட்டி 2 சாப்பிட்டா நான் 4 ஊட்டுவேன், சாப்பிடணும்.
ஓ, இது நல்ல போட்டி.
மச்சான், எனக்கு சொல்லி காட்டுறதுக்காக சொல்ல.
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
காத்து சில்லுன்னு வீசுது காதல்.